விமானம் வெடித்து சிதறத்துக்கு முன்னாடி உள்ள இருந்து ஒரு பெண்மணி அவங்க எடுத்திருந்த கடைசி வீடியோ புகைப்படம். அந்த புகைப்படத்தை அவங்க விமானம் வெடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பகிர்ந்திருக்காங்க. ஸோ அந்த வீடியோ புகைப்படத்தை பார்த்த ஒட்டுமொத்த நம்ம இந்தியாவும் தற்போது ரொம்ப பெரிய அளவில் அதிர்ச்சி அடைஞ்சு கண் கலங்கி போயிருக்காங்க. அதாவது இன்னைக்கு மத்தியானம் அகமதாபாத் ஏர்போர்ட் நிலையத்தில் இருந்து லண்டனுக்கு air india விமானம் புறப்பட்டிருக்கு. ஸோ இந்த விமானம் புறப்பட்ட அடுத்த சில நிமிடங்கள்லேயே பக்கத்தில் இருக்கிற ஒரு கல்லூரி வளாகம், அந்த வளாகத்தில் இருக்கிற சாப்பாட்டு விடுதி, அந்த இடத்துல போய் நேரடியாக இந்த air india விமானம் போய் இடிச்சு மோதிருக்கு. ஸோ மோதின அந்த கையோடையே மிகப்பெரிய தீ ஜுவாலை வெடித்து சிதறி பத்திக்கிட்டு எரிஞ்சிருக்கு. ஸோ இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு சில நிமிடத்துக்கு முன்னாடி தான் அந்த விமானத்துக்கு உள்ள இருந்த பயணி ஒரு போட்டோ ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த வீடியோவை பார்த்து தான் தற்போது உலக அளவில், முக்கியமாக குஜராத் அளவில் மக்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த பெண்மணி எடுத்த அந்த போட்டோ பார்த்தீங்கன்னா முன்னாள் குஜராத்தின் முதலமைச்சர் அவர் அந்த விமானத்தில் பயணம் பண்ணியிருக்காரு. அந்த புகைப்படத்தை தான் எடுத்து அந்த பெண்மணி அவங்க விமானம் வெடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்படி குஜராத்தின் முன்னாள் முதல்வர் அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தற்போது மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பயணிகள், அதாவது இருநூத்தி முப்பது பேர் பேசஞ்சராக டிராவல் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டு பேர் ஊழியராக, ஆக மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் அந்த விமானத்தில் பயணம் பண்ணவங்க யாருமே ஒருத்தர் கூட இப்போ வரைக்கும் நல்லா இருக்காங்க அப்படின்னு மீட்கப்படலை. அது மட்டும் இல்லாமல் அந்த விமானம் போய் விழுந்த இடம் ஒரு கல்லூரி உணவு விடுதியில் போய் விழுந்திருக்கு. ஸோ அந்த இடத்துலையும் மாணவர்கள் யாருக்காவது ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு சலசலப்பு, பதட்டம், ஒரு பதட்டமான சூழ்நிலை தொடர்ந்து அந்த இடத்துல நிலவிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மத்தியானம் புறப்பட்ட இந்த விமானம் புறப்பட்ட ஒரு சில நிமிடத்திலே இவ்வளவு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. இதனால விமானத்தை எதனால இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு, எதுக்காக புறப்பட்ட ஒரு சில நிமிடத்திலேயே, அதுவும் லண்டனுக்கு போகக்கூடிய இந்த விமானம் நெடுந்தூர பயணம், நெடுந்தூரம் பயணம் பண்ணக்கூடிய விமானத்தை கண்டிப்பா எல்லாமே செக் பண்ணிட்டு சரி பார்த்துட்டு தான் எடுத்திருப்பாங்க. ஆனா புறப்பட்ட ஒரு சில நிமிடத்துல இவ்வளவு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கே, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படின்னு தற்போது இன்வெஸ்டிகேஷன் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமா இந்த விபத்துல எடுத்துக்கிட்டோம்னா ஐம்பதுக்கும் அதிகமான பேர் லண்டன் நாட்டை சேர்ந்தவங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த விபத்தை பற்றி கண்டிப்பாக நம்ம இந்தியா தற்போது பதில் சொல்ல வேண்டிய ஒரு தர்ம சங்கடமான நிலைமையும் ஏற்பட்டிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், அடுத்தடுத்து இந்த விபத்து எதனால் நடந்துச்சு, என்ன காரணம் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
कृपया ध्यान। वस्त्राल गांव की ओर जाने वाली गाड़ी एक नंबर प्लेटफॉर्म पर आ रही है। कृपया प्लेटफॉर्म पर नीचे नीले रंग का।
पूरा ही गए होंगे ना कोई।